முருகா சரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. திருவிளையாடல் புராணத்தில் கூடற் காண்டத்தில் இருபத்தி ஏழாவது படலமாக இடம்பெற்றிருப்பது பாணனுக்கு அங்கம் வெட்டிய லீலை. இன்று மதுரை மீனாட்சி அம்மன் சமேத சொக்கநாத பெருமான் கோவில் ஆவணி மூல திருவிழாவில் ஆறாம் நாள் நிகழ்வாக இந்த காட்சி நடைபெறும். அப்பொழுது சுந்தரேச பெருமான் வலது கையில் வாளும் இடது கையில் கேடயமும் கொண்டு காட்சியளிப்பார். கோயில் பட்டரும் அதுபோது வாளும் கேடயமுமாக வந்து இந்த லீலையை நடத்தி காண்பிப்பார். அதை பற்றி சிறிது விரிவாக பார்ப்போம். பெண்களுக்கு துயர் இழைப்போருக்கு இறைவனே தக்க தண்டனை தந்து அப்பெண்களை காப்பார் என்பதற்கு சாட்சியாக விளங்குவது இந்த படலம். மதுரையில் குலோத்துங்க பாண்டியன் ஆட்சி புரிந்த காலத்தில் வாள் பயிற்சி அளிக்கும் ஆசிரியர் ஒருவர் தனது மனைவி மாணிக்க மாலையுடன் வசித்து வந்தார். அதீத சிவபக்தி கொண்ட தம்பதியர் இருவரும் தினமும் சொக்கநாதரை தவறாது வழிபட்டு வந்தார்கள். வைகை கரையில் ஒரு குடில் அமைத்து மாணவர்களுக்கு வாள் சண்டை பயிற்சி அளித்து வந்த குருவிடம் சித்தன் என்பவன் வாள் பயிற்சி பெற வந்தான். வாள் கலையை முறையாக கற்று குருவை விட சிறந்த வீரனாக தேர்ச்சி பெற்றான். இதனால் சித்தனுக்கு கர்வம் ஏற்பட்டது. குருவுக்கு போட்டியாக மற்றொரு பயிற்சி கூடம் அமைத்தான். குருவின் திறமைகளை இழிவாக பேசியும் வந்தான். ஆயினும் அவனது நடவடிக்கைகளால் குரு எந்த விதமான மன வருத்தமும் இன்றி தனது பணியை தொடர்ந்து செய்து வந்தார். இதனால் சித்தனுக்கு மமதை மிகுந்தது. ஒரு நாள் வீட்டில் குரு இல்லாத சமயத்தில் அவரது வீட்டுக்குள் சித்தன் புகுந்தான். குருவின் மனைவி மாணிக்க மாலையிடம் தவறாக நடக்க முற்பட்டான். பயந்து போன மாணிக்க மாலை வீட்டின் உள் அறைக்குள் தப்பி ஓடி தாழிட்டுக் கொண்டாள். என்னிடமிருந்து தப்பிக்க முடியாது, எப்படியும் ஒரு நாள் உனது கணவனை வாட்போரில் கொன்று உன்னை அடைந்தே தீருவேன் என்று கூறிவிட்டு சித்தன் அங்கிருந்து சென்றான். சித்தனின் தீய செயலை கணவரிடம் கூறினால் அவருக்கும் சித்தனுக்கும் சண்டை ஏற்பட்டு வயது முதிர்ந்த தனது கணவர் இறக்க நேரிடுமே என்று வருந்தினாள். சித்தனின் தொல்லை தொடர்ந்தது. திக்கற்றவளான மாணிக்கமாலை சொக்கநாதர் சன்னதிக்கு சென்று முறையிட்டாள். இறைவா, இந்த இக்கட்டிலிருந்து என்னையும் என் கணவரையும் காப்பாற்று என்று அடிபணிந்தாள். இறைவனும் மனம் கசிந்தார். அன்றைக்கு குருவின் தோற்றத்தில் சித்தனின் வீட்டுக்கு இறைவன் சென்றார். சித்தா, உன்னுடன் வாட்போர் புரிய வந்திருக்கிறேன். ஊருக்கு வெளியே நமது சண்டையை வைத்துக் கொள்ளலாம் வா என்று அழைத்தார். அதற்காகவே காத்திருந்த சித்தனும் வாட்சண்டையிலே அவரை தோற்கடித்து மாணிக்க மாலை அடைந்து விட வேண்டும் என்ற தீய எண்ணத்தோடு அவர் அழைத்த இடத்திற்கு சென்றான். இவளின் வாட்சண்டையை பார்க்க மதுரை மக்களும் குருவின் சீடர்களும் அங்கு திரண்டார்கள். இருவருக்கும் இடையே போர் தொடங்கியது. சிறிது நேரத்திலேயே சித்தன் தோற்கத் தொடங்கினான். மாணிக்கமாலை இழிவாக பேசிய நாக்கு இதுதானே, அவளை இழிவாக பார்த்த கண்கள் இதுதானே, அவளை தீண்ட துணிந்த கைகள் இதுதானே என்று கூறியவாறு சித்தனின் ஒவ்வொரு அவயங்களையும் தனது வாளினால் வெட்டி தள்ளினார் குரு. கடைசியில் சித்தன் இறந்தான். குரு திடீரென மாயமானார்.
இதை பார்த்து கொண்டிருந்த குருவின் சீடர்கள் அவரது இல்லத்திற்கு ஓடி வந்தார்கள். அங்கு மாணிக்கமாலை மட்டும் இருந்தாள். குரு எங்கே என்று கேட்டனர். அவர் சொக்கநாதரை வழிபட கோயிலுக்கு சென்றிருப்பதாக அவள் தெரிவித்தாள். அப்பொழுது குருவும் அங்கு வந்து சேர்ந்தார். குருவே, வாட்போரில் சித்தனை கொன்றதும் நீங்கள் மாயமாக மறைந்து விட்டீர்களே, அது எப்படி என்று ஆச்சரியத்தோடு சீடர்கள் கேட்டார்கள். வாட்போரா? நான் சித்தனை கொன்றேனா என்று குரு வியப்போடு கேட்டார். சீடர்கள் நடந்தவற்றை எல்லாம் கூறினார்கள். மாணிக்கமாலையும் தன்னிடம் சித்தன் தவறாக நடந்ததையும் இறைவனிடம் தான் முறையிட்டதையும் கூறினாள். இதுவரை தான் சொக்கநாதர் சந்நிதியிலே இறைவன் வழிபட்டுக் கொண்டிருந்ததாகவும் தனது உருவிலே சித்தனுடன் போரிட்டது சொக்கநாதரே என்றும் கண்ணீர் விட்டபடி குரு கூறினார். இத்தகவல் குலோத்துங்க பாண்டியனை எட்டியது. உடனே தனது பட்டத்து யானை மீது குருவையும் மாணிக்க மாலையும் அமர வைத்து ஊர்வலம் வரச் செய்தான். அனைவரும் அவர்களை போற்றி துதித்தனர். இன்று அம்பிகை நாமங்களோடு துவங்கும் ஒரு அருமையான துதி பாடலாக அமைந்த ஞானா விபூஷணி எனும் திருப்புகழை பார்ப்போம். கூனனான மீனன் ஈடேறிட கூடலில் வருவோனே என்ற முக்கிய குறிப்பை கூறும் பாடல். அதனால் மதுரை தலத்திற்கு சேர்த்திருக்கிறோம். மற்ற பதிப்புகளில் பொது திருப்புகழாக அமைந்துள்ள பாடல். பாடலையும் பொருளையும் கேட்டு இன்றைய பதிவு நிறைவு செய்வோம். முருகாசரணம். குகார்ப்பணமஸ்து.
ஞானா விபூஷணி காரணி காரணி காமா விமோகினி வாகினி யாமளை மாமாயி பார்வதி தேவி குணாதர் உமையாள் ஞானா விபூஷணி காரணி காரணி காமா விமோகினி வாகினி யாமளை மாமாயி பார்வதி தேவி குணாதரி உமையாள் நாதா கிருபாகர தேசிக தேசிக வேதாகமே அருள் தேவர்கள் தேவன் ஈஷா ஜடா பரமேச சர்வேஸ்வரி முருகோனே. நாதா கிருபாகர தேசிக தேசிக வேதாகமே அருள் தேவர்கள் தேவன் ஈஷா ஜடா பரமேச சர்வேஸ்வரி முருகோனே. தேனார் மொழி வழி நாயகி நாயக வானாடுளோர் தொழு மாமயில் வாகன சேனாளுமானே மனோகரமாகிய மணவாளா. தேனார் மொழி வழி நாயகி நாயக வானாடுளோர் தொழும் மாமயில் வாகன நாடுமானி மனோகரமாகிய மணவாளா. ஸ்ரீபாதசேகரன் ஆகவும் நாயிர மோகாவிகார விடாய் கெடவோடவே சீராகவே கலையாருனை ஓதவும் அருள்வாயே. ஸ்ரீபாதசேகரன் ஆகவும் நாயிர மோகாவிகார விடாய் கெடவோடவே சீராகவே கலையாருனை ஓதவும் அருள்வாயே. பேணார்கள் நீரதிட அமனோர்களை சூராடியே கழுமீதினில் ஏறிட கூணான மீன்
இடேறிட கூடலில்
வருவோனே. பேணார்கள் நீரதிட அமனோர்களை சூராடியே கழுமீதினில் ஏறிட கூணான மீன் இடேறிட வருவோனே.
கூடலில்
பேராண்மையாளன் நிசாச்சரர் கோனிரு கூறாக வாழி தொடு ரகுநாயகன் பூவாய நாரணன் மாயனிராகவன் மருகோனே. பேராண்மையாளன் நிசாச்சரர் கோனிரு கூறாக வாழி தொடு ரகுநாயகன் பூவாய நாரணன் மாயனிராகவன் மருகோனே. வாழ்நாள் படாவரு சூரர்கள் மாளவே சேனாடுளோரவர் வீடதிலேறிட கோனாகவே வரு நாத குரு பரகுமரேஷா. வானாள் படாவரு சூரர்கள் மாளவே சேனாடுளோரவர் ஏறிட கோனாகவே வரு
வீடது நாத குரு பரகுமரேஷா.
வாசாமகோச்சரம் ஆகிய வாசக தேசாதியோரவர் பாதமதே தொழ பாச விநாசகன் ஆகவுமேவிய பெருமாளே. வாசாமகோச்சரம் ஆகிய தேசாதியோரவர் பாதமதே தொழ பாசாவிநாசகன் ஆகவுமேவிய பெருமாள்.
வாசக
பாதமதே தொழ பாசாவிநாசகன் ஆகவுமேவிய பெருமாளே. ஸ்ரீபாதசேகரன் ஆகவும் நாயின மோகாவிகார விடாய் கெடவோடவே சீராகவே கலையாகுனை போதவும் அருள்வாயே. வாசாம கோச்சரம் ஆகிய வாசக தேசாதியோரவர் பாதமதே தொழ பாச விநாசகன் ஆகவுமேவிய பெருமாளே. பாச விநாசகன் ஆகவுமேவிய பெருமாளே.
ஞானா விபூஷணி கார் அணி காரணி காமா விமோகினி வாகினி யாமளை மாமாயி பார்வதி தேவி குணாதரி உமையாள்தன் நாதா. ஞானத்தை விசேஷ ஆபரணமாக கொண்டவள், கார் அணி கரிய நிறம் கொண்ட காரணி சகலத்துக்கும் காரணமாயிருக்கும் தேவி, காமா விமோகினி காமத்தை உயிர்களுக்கு ஊட்டும் சிறந்த மோகினி, வாகினி பாதிரி நிழலில் சிவபெருமானை பூஜித்த உமாதேவி, யாமளை பச்சை நிறத்தி மாயையில் வல்லவள் பார்வதி தேவி நற்குணங்களை உடையவள் ஆகிய உமையின் நாதா தலைவரும், கிருபாகர தேசிகர் தேசிக கிருபாமூர்த்தியுமாகிய தேசிகர் குருமூர்த்தியாகிய சிவபெருமானுக்கு குருமூர்த்தியே, வேதாகமே அருள் தேவர்கள் தேவ நல் ஈசா ஷடாபரமேசர் சர்வேஸ்வரி முருகோனே. வேதம் ஆகமங்கள் இவைதமை சிவனுக்கருளிய தேவதேவனே, நல் ஈசா நல்ல ஈசனே, ஷடாமுடியுடைய பரமேஸ்வரர் சர்வேஸ்வரி ஆகிய இருவர்தம் குழந்தையே, தேனார் மொழி வழிநாயகி நாயகா வானாடுளோர் தொழு மாமயில் வாகனா சேனாளு மானின் மனோகரமாகிய மணவாள. தேன்போலும் இனிய மொழிகளை பேசும் வள்ளிநாயகியின் கணவனே, வானாடுளோர் தேவலோகத்தில் உள்ளோர்கள் தொழுது வணங்கும் அழகிய மயில்வாகனனே, சேன் விண்ணுலகத்தை ஆளும் மான் இந்திரன் புதல்வியாகிய தேவசேனையின் மனதுக்கு இனியவனான மணவாளப் பிள்ளையே, சீர்பாத சேகரனாகவும் நாயினன் மோகா விகார விடாய்கெட ஓடவே சீராகவே கலையால் உனை ஓதவும் அருள்வாயே. உனது திருவடியை என் தலைமேல் சூடினவனாகி அடியேனுடைய காமவிகார தாகம் கெட்டு ஓட்டம் பிடிக்க நன்றாக கலைஞானத்துடன் உன்னை நான் ஓத எனக்கு அருள் புரிவாயாக.
பேணார்கள் நீரதிடா அமனோர்களை சூராடியே கழுமீதினில் ஏறிட கூனான மீனன் ஈடேறிட கூடலில் வருவோனே. மதியாது இருந்தவர்களும் திருநீறு இடாதவர்களுமான சமணர்களை சூராடியே அச்சத்துடன் சுழற்சி கொள்ளுமாறு செய்து கழுவின் மேல் ஏறும்படி செய்து கூனனாயிருந்த மீனன் மீன்கொடி கொண்ட பாண்டியன் ஈடேறுமாறு கூடலின் வருவோனே மதுரைக்கு போந்தவனே. பேராண்மையாளன் நிசாசரர் கோன் இரு கூறாக வாழி தொடு ரகுராமன் பூவாயன் நாரணன் மாயன் இராகவன் மருகோனே. மிக்கம் வீரங்கொண்டவனான அரக்கர் கோமான் ராவணன் இரு கூறாய் விழ அம்பு தொடுத்த ரகுராமன் தாமரை மலரிதழோத்த திருவாயை உடையவன் நாராயணமூர்த்தி மாயவன் ராகவனாகிய திருமாலின் மருகனே. வானாள் படா வரு சூரர்கள் மாளவே சேணாடுளோர் அவர் வீடதிலேறிட கோணாகவே வரு நாத குருபர குமரேசா. வாழ்நாள் அழியும்படி வந்த சூரர்கள் இறந்துபட விண்ணுலகத்தவராம் தேவர்களின் வீடாகிய பொன்னுலகம் ஈடேறி வாழ அந்த தேவர்களுக்கு தலைவனாகவே வந்த நாதனே குருபரனே குமரேசனே. வாசாம கோச்சரமாகிய வாசக தேசாதியோர் அவர் பாதமதே தொழ பாசா விநாசகனாகவும் மேவிய பெருமாளே. வாக்குக்கு எட்டாததாகிய திருவாக்கி உடையவனே, தேசங்கள் பலவற்றிலும் உள்ளவர் திருவடிகளை தொழுது நிற்க பாசநாசனாய் விளங்கி விற்றிருக்கும் பெருமாளே, உனது திருவடியை என் தலைமேல் சூடினவனாகி அடியேனுடைய காம விகாரதாகம் கெட்டு ஓட்டம் பிடிக்க நன்றாக கலைஞானத்துடன் உன்னை நான் ஓத எனக்கு அருள் புரிவாயாக. வாகினி என்றால் பாதிரி என்று பொருள். திருப்பாதிரி புலியூர் எனும் தலத்திலே தேவி பார்ப்பதி சிவபெருமானது திருவுருளைப் பெற பாதிரி மரத்தின் நிழலில் தவம் செய்தாள் என்று திருப்பாதிரி புலியூர் புராணம் கூறுகிறது.